ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் கவனத்திற்கு. இது வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் யாரெல்லாம் பள்ளி மேலாண்மை குழுவில் உறுப்பினராகவோ தலைவராகவோ இல்லை துறை தலைவராகவோ கல்வி ஆர்வலராகவோ இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே வந்து இதை கண்டிப்பாக கவனமாக தெரிஞ்சுக்கோங்க. பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் இந்த வருஷத்துக்கான முதல் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் வர இருபத்தி அஞ்சாம் தேதி நடக்க போகுது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அன்னைக்கு மாலை ஒரு மூன்றரை மணிலேருந்து மூணு மணிலேருந்து ஒரு நாலரை மணி வரைக்கும் இந்த கூட்டம் நடைபெற போகிறதா சொல்லியிருக்காங்க. கூட்ட நடைமுறைகளின் போது பெற்றோர்களுக்கு என்னென்ன விஷயங்கள் வந்து சொல்லணும், என்னென்ன விஷயங்கள் பற்றி நம்ம கலந்துரையாடணும் அப்படிங்கிறதெல்லாம் கூட்டப்பொருள் அப்படின்னு சொல்லி நிறைய கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. எப்போவுமே நம்மளுக்கு வந்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை எஸ்எம்சி கூட்டம் நடக்கிறப்ப நம்மளையும் வந்து கூப்பிடுவாங்க. இந்த டைம் அந்த மாதிரி எதுவுமே மென்ஷன் பண்ணலை. இருந்தாலும் உங்களுக்கு வாய் வழியாக ஹெச்எம் இல்லை ஸ்கூல் டீச்சர்ஸ் வந்து கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போயிட்டு கலந்துக்கலாம். ஆனால் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் யாரெல்லாம் வந்து தலைவராகவோ உறுப்பினராகவோ கல்வி ஆர்வலராகவோ இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கண்டிப்பாக கலந்துக்கணும். ஏன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா அதுலேயே இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் அப்படின்னு சொல்லி எதுவுமே மென்ஷன் பண்ணல. ஆனால் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் தவிர்த்து வேறு எந்த நபரும் இதில் வந்து பங்கேற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கலந்துக்கோங்க. பள்ளி மேலாண்மை குழு எப்போவுமே என்ன பண்ணுன்னா டீச்சர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் இவங்க ரெண்டு பேருமே அந்த குழுவில் வருவாங்க. ஸோ அப்படி வரப்போ அவங்களுக்குள்ள ஒரு பாண்டிங் வந்து க்ரியேட் பண்ணும். ஸோ நம்ம வந்து டீச்சர்ஸ் கிட்ட பேசணுன்னாலும் பேரண்ட்ஸ் கிட்ட பேசணுன்னாலும் அந்த இடத்துல நமக்கு ஈஸியாக போயிடும். ஸோ இதை பற்றி இன்னும் ஒரு சர்க்குலர் வரும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு சர்க்குலர் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கூட்டத்தில் எதை எதை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்ட பொருள்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், மாநில கற்றல் அடைவு ஆய்வு ஸ்லாஸ் இதை பற்றி பேசணும். இதில் வந்து அந்த கற்றல் விளைவுகள் என்ன, மாநில கற்றல் அடைவு ஆய்வு என்ன அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொல்லணும். திறன் இயக்கம்னு ஒன்று இருக்குது, அந்த திறன் இயக்கத்தை பற்றி பேசணும். இது எல்லாமே மாணவர்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அதாவது இப்போ ஸ்லாஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நடக்கும். மேல்நிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, தொடக்கப்பள்ளி அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே வந்து இந்த ஸ்லாஷ் வந்து நடக்கும். இது வந்து ஒரு திறன் மேம்பாட்டு டெஸ்ட் மாதிரி தான். அதே போல் திறன் அப்படிங்கிறது வந்து செலக்டடான ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும்தான் நடக்கும். அதில் யார் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் லேர்னிங்கில் வந்து பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி ஆறாம் வகுப்புலேருந்து ஒன்பதாம் வகுப்பு வரைக்கும் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும் எல்லாமே தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ் அந்த நாலேஜ் மட்டும் தான் வந்து செக் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து நடக்கும். ஸோ ஸ்லாஷ் அண்டு திறன் இதை பற்றி கண்டிப்பாக வந்து பேசணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் எண்ணும் எழுத்தும் போகுது நம்ம பள்ளிகளில். அதுவும் வந்து ப்ரைமரி ஸ்டூடெண்ட்ஸ்க்காக போகுது இது. திறன் இயக்கத்தோட இந்த எண்ணும் எழுத்தும் திட்ட செயல்பாடுகள் மற்றும் கற்றல் விளைவுகளில் மாணவர்களுடைய முன்னேற்றத்தை வந்து நம்ம மதிப்பீடு செஞ்சு அதை பற்றி வந்து கண்டிப்பாக பேசணும். அப்புறம் முன்னாள் மாணவர்கள் முன்னாள் மாணவர்கள் வந்து பள்ளிக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. பணமாவோ இல்லை பொருளாவோ இதெல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த தகவலை வந்து நம்ம பள்ளி மேலாண்மை குழுவில் பேசணும். நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளி அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் மூலமாக முன்னாள் மாணவர்கள் பணம் கொடுத்துருந்தாலும் பொருள் கொடுத்துருந்தாலும் நன்கொடைகள் என்ன வழங்கியிருந்தாலும் இது எல்லாத்தையும் வந்து நம்ம ஸ்கூல் நம்ம ஒரு பள்ளி இந்த வெப்சைட் மூலமாக தான் வந்து பெற முடியும் அப்படின்னு சொல்லி அந்த தகவலை உறுப்பினர்களுக்கு நம்ம வந்து தெரிவிக்கணும். அடுத்தது உள்ளடக்கிய கல்வி, இன்க்ளூசிவ் எஜுகேஷன் சொல்லுவோம். மாற்றுத்திறனாளி மாணவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான உதவி உபகரணங்கள் வழங்கப்பட்டுள்ளனவா அப்படிங்கிறத பற்றி பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கு நம்ம வந்து தெரிவிக்கணும். அனைத்து மாற்றுத்திறனாளி மாணவர்களும் இடைநிற்றலின்றி தொடர்ந்து பள்ளிக்கு வர்றதுக்காக பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் வழியாக நடவடிக்கையை மேற்கொள்ளணும். ஸோ அதனால தான் இந்த உள்ளடக்கிய கல்வியை பற்றி நம்ம பள்ளி மேலாண்மை குழுவில் பேசணும். அப்புறம் அனைத்து குழந்தைகளும் பள்ளியில் ஏசிஐஎஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது எஸ்எம்சி உறுப்பினர்கள் அவங்க ஊரில் இருக்கிற பள்ளி செல்லா மற்றும் இடைநின்ற குழந்தைகளை கண்டறிந்து மீண்டும் பள்ளியில் சேர்க்கறதுக்காகவும் பள்ளி வயது குழந்தைகள் எல்லாருமே பள்ளியில் சேர்ந்து படிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் தலைமை ஆசிரியர்கள் ஆசிரியர்களோட இணைந்து பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்கள் உறுதி செய்யணும். ஸோ அதனால் அந்த அனைத்து குழந்தைகளும் பள்ளியில் அப்படின்னு சொல்லி அதை பற்றியும் பேசணும். நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி என்எஸ்என்ஓபி மூலமாக அடிக்கடி வழங்கப்படுற பொருட்கள், வகுப்பறைகள், கழிப்பறைகள் கட்டுமானம் மற்றும் புதுப்பிப்பு, வளாக சுவர், தண்ணீர் வசதி, போர்வெல்லோ இல்லை சம்போ, செப்டிக் டேங்க்கு, ஆர்ஓ தூய்மைப்படுத்தி, ஸ்மார்ட் போர்டு, ஸ்டெம்மு, ஆய்வுக்கூடம், மேசை மற்றும் நாற்காலி மற்றும் பிற பள்ளியின் தேவைகளை சரியான விகிதத்தில் அளவீடு செஞ்சு பள்ளி மேலாண்மை குழு கூட்ட தீர்மானங்களாக நிறைவேற்றி செயலியில் பதிவேற்றம் செய்யணும்னு சொல்கிறாங்க. ஸோ எந்த விஷயமா இருந்தாலும் அதை வந்து நம்ம ஆப்பில் வந்து அப்லோட் பண்ணிடணும். உயர்கல்வி வழிகாட்டி, டென்த்து டுவெல்த்து முடிச்சிருக்காங்க இல்லைங்களா, டென்த்து டுவெல்த்து எக்ஸாம் முடித்து தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் உயர்கல்விக்கு வந்து போகணும். அதே போல் தேர்ச்சி பெறாத மாணவர்களாக இருந்தால் அவங்க தொழில்நுட்ப கல்லூரிகளுக்கு பாலிடெக்னிக் வந்து எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி எஸ்எம்சி உறுப்பினர்கள் கிட்ட நம்ம சொல்லணும். அப்புறம் பெற்றோர் இல்லாத மாணவர்கள் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்க தேவையான உதவிகளை பள்ளி மேலாண்மை குழு மற்றும் பள்ளி முல்லா முன்னாள் மாணவர்கள் வாயிலாக செய்யணும். அதே போல் அவங்க உயர்கல்வியில் சேர்கிற வரைக்கும் தொடர்ந்து கண்காணிப்பு செஞ்சு மாவட்ட நிர்வாகத்தோடு இணைஞ்சு தேவையான ஆய்வுகளை அவங்களுக்கு வழங்கணும். அப்புறம் மாணவர்கள் மனசு பெட்டி அப்படின்னு சொல்லி ஒரு பெட்டி இருக்குது. அதை பற்றின விழிப்புணர்வும் கொடுக்கணும். ஏன்னா மாணவர்களுக்கு வந்து பள்ளி மேலேயோ ஆசிரியர்கள் மேலேயோ ஏதாவது வந்து புகார்கள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய புகார்களை அந்த மாணவர் மனசு அப்படிங்கிற பெட்டியில் எழுதி போடலாம். அப்புறம் உதவி மைய எண்கள், பள்ளிக்கல்வித்துறையினுடைய அழைப்பு மைய எண் நூற்றி நாற்பத்தி நாலு பதினேழு, குழந்தைகள் உதவி மைய எண் ஆயிரத்தி தொண்ணூற்றி எட்டு. இதை பற்றின விழிப்புணர்வை மாணவர்கள் மத்தியில் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி தீர்மானமாக இதை நிறைவேற்றணும். ஒவ்வொரு மாணவருக்குமே வந்து இந்த நம்பரை பற்றி கண்டிப்பாக தெரியணும். அப்புறம் போதைப்பொருள் இல்லாத தமிழ்நாடு, ஏன்னா ஆரோக்கியமான மாணவர் சமூகத்தை சீரழிக்கிறது இந்த போதைப் பொருட்கள். அப்படி இல்லாத ஒரு தமிழ்நாடை உருவாக்கணும். ஸோ இதையும் வந்து நம்ம ஒரு தீர்மானமாக வந்து கொண்டு வரணும். போதைப்பொருள் விற்பவங்க சார்ந்த தகவல்களை ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு ஆப்பில் பதிவு செய்யலாம். போதைப்பொருள் இல்லாத பள்ளி சூழலை உறுதி செய்வது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றணும். நூறு மீட்டர் தூரத்தில் புகையிலை மற்றும் போதைப் பொருட்கள் தடை செய்யப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லி அதையும் உறுதி செஞ்சுருக்கணும். விளையாட்டில் ஆர்வமுள்ள மாணவர்களை ஊக்குவிக்கணும். இந்த தீர்மானத்தையும் கொண்டு வரணும். ஏன்னா sports quota in educational and in appointments. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் யாரெல்லாம் வந்து சிறந்து வராங்களோ அந்த ஸ்போர்ட்ஸ் கோட்டா மூலமாகவே அவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ விளையாட்டில் ஆர்வமாக இருக்கிற குழந்தைகளை கண்டிப்பாக ஊக்குவிக்கணும். வாழ்வியல் திறன்களை மேம்படுத்துறது, இதற்கான பள்ளியில் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளை குத்தி நடவடி நடவடிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம வந்து விவாதிக்கணும். மாணவர்களுக்கு வங்கி கணக்கில் சேமிப்பு செய்தல். ஒவ்வொரு மாணவருக்குமே வந்து பேங்க்கில் பாஸ்புக் ஓப்பன் பண்ணி அதில் வந்து சின்ன தொகையை வந்து அவங்களால முடிஞ்ச சின்ன தொகையை மாணவர்களுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நீங்கள் வந்து போட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஊக்குவிப்பு. ஸோ இதையும் வந்து தீர்மானமாக நிறைவேற்றணும். மொத்தம் வந்து பதிமூணு விஷயங்கள் வந்து தீர்மானமாக நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டோம். அப்புறம் வழிகாட்டுதல்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பள்ளி மேலாண்மை குழு, துறை சார்ந்த அலுவலர்கள் இவங்க எல்லாம் ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஒரு நாலு விஷயங்கள். பள்ளிக்கல்வித்துறை மூலமாக தலைமை ஆசிரியர்களுக்கு அனுப்பப்படுற சுற்றறிக்கை நகலினை பள்ளி மேலாண்மை குழு தலைவருக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். பள்ளிக்கல்வித்துறை அலுவலர்கள் பள்ளியை பார்வையிட வர்றதை தலைமை ஆசிரியருக்கு தெரிவிக்கும் சூழலில் அதோட விவரங்களை பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர்களுக்கும் தலைமை ஆசிரியர் முன்னாடியே வந்து தெரிவிக்கணும். பள்ளி பார்வைக்காக பள்ளியில் பார்வையிடக்கூடிய உரிய அலுவலர்கள் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மற்றும் உறுப்பினர்களோட அது குறித்து கலந்து ஆலோசிக்க நேரமும் ஒதுக்கப்படணும். பள்ளி மேலாண்மை குழு உறுப்பினர் அல்லாத வேறு எந்த ஒரு நபரும் கூட்டத்தில் பங்கேற்க அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து காணொளிகள் போட்டு நம்ம வந்து அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும். பள்ளி மேலாண்மை குழு சார்ந்த செயல்பாட்டுக்கான காணொளிகள், பெஸ்ட் ப்ராக்டிஸ் வீடியோஸில் வருகை பதிவு மற்றும் பள்ளி மேம்பாட்டு திட்டம் சார்ந்த செயலிகள் காணொளிகளுக்கான கியூஆர் கோட் மற்றும் இணைப்பு வந்து இங்கே கீழே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இது எல்லா வழிமுறைகளையும் இணைப்பு ஒன்றில் கொடுக்கப்பட்டுள்ள புதிய செயலி சார்ந்த வழிமுறைகளையும் பின்பற்றி பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தை அனைத்து வகை அரசு பள்ளிகளையும் சிறப்பாக நடத்தி உறுப்பினர் வருகை தீர்மான விவரங்களை பெற்றோர் செயலியில் டென்செட் பேரண்ட் ஆப்பில் உள்ளீடு செய்திட பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுறுத்திடுமாறு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுறாங்க. ஸோ இதில் வந்து புதிய செயலியில் தீர்மானங்களை உள்ளீடு செய்கிறதுக்கான வழிகாட்டுதல்கள் கொடுத்துருக்காங்க. பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்துக்கான நிகழ்வு அட்டவணையும் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி நாலாம் ஆண்டுகளில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள், தற்போதைய நிலை, மேம்படுத்தப்பட்ட புதிய பெற்றோர் செயலியில் சிறப்பு அம்சங்கள் மற்றும் புதிய செயலியில் தீர்மானங்களை பதிவிடுறதுக்கான வழிகாட்டுதல்கள் இங்கே கொடுத்துருக்காங்க.
ஸோ இதை வந்து அப்படியே நம்ம பார்த்துக்க வேண்டியதான். தீர்மானங்களுடைய எண்ணிக்கை எவ்வளோ, அப்புறம் எத்தனை சதவீதம் வந்து நம்ம அதை முடிச்சு நிறைவேற்றிருக்கோம், எத்தனை சதவீதம் வந்து முடிக்காமல் இருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து காமிக்கும். முக்கியமான தீர்மானங்களுடைய தொகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க பாருங்கள். உயர் மின்னழுத்த கம்பிகளை அகற்றுதல், பழுதடைந்த கட்டடத்தை அகற்றுதல், பழுதடைந்த சுற்றுச்சுவரை அகற்றுதல், புதிய இயற்பியல் ஆய்வகம், புதிய உயர் தொழில்நுட்ப ஆய்வகம், புதிய உயிரியல் ஆய்வகம். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. அப்புறம் டென்செட் பெற் புதிய பெற்றோர் செயலியை பற்றி கடந்த ரெண்டு வருஷத்தில் எஸ்எம்சி கூட்டத்தில் விவாதிக்கப்பட்ட கூட்டப்பொருள் சார்ந்தும் பதிவேட்டில் பதிவான தீர்மானங்களை அடிப்படையாக கொண்டும் நமக்கு கிடைச்ச அனுபவத்தின் அடிப்படையில் அரசின் துறைகள் பள்ளியின் தேவைகளுக்கான தீர்மானங்களை எடுத்து உடனே வேலையை தொடங்க தகவல்களை தெளிவாக பெற மேம்பட்ட வசதியோடு புதிய செயலி தேவை அப்படின்னு சொல்லிட்டு அறியப்பட்டது. தலைவர், எச்சம் மற்றும் உறுப்பினர்களுடைய கருத்துக்களை பரவலாக அறிந்தபோது பள்ளியின் தேவைகளை செயலி வழியாக பதிவு செய்யும்போது செயலியில் மேம்படுத்த வேண்டியவை பற்றிய கருத்துக்களும் சேகரிக்கப்பட்டிருந்துச்சு. இந்த செயலியில் எஸ்எம்சி தலைவர், ஹெச்எம் ரெண்டு பேரும் இணைஞ்சு தான் வந்து தீர்மானங்களை செயலியில் புதிய வேண்டும் என்பதால் செயலி வந்து பேரண்ட் ஆப்பு, எஸ்எம்சி தலைவர், ஹெச்எம் இவங்க ரெண்டு பேருக்குமே எளிமையாக புரிகிற வகையில் இருக்கணும். பள்ளியினுடைய அனைத்து தேவைகளையும் ஒரு தொகுப்பாக காணக்கூடிய வகையிலையும் இருக்கணும். தீர்மானங்கள் மீது துறைகள் மீது நடவடிக்கை எடுக்க ஏதுவான வகையிலும் இந்த புதிய பெற்றோர் செயலி உருவாக்கப்பட்டிருக்கு. ஸோ புதிய பெற்றோர் செயலி மற்றும் அதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்னென்ன அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த புதிய பேருந்து வசதி வேண்டும் அப்படிங்கிற தேவை தீர்மானம், புதிய செயலி எவ்வாறு வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி அதை வரிசையாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்படியே நம்ம வந்து சப்மிட்னு கொடுத்தோன்னா போதும். புதிய செயலியில் தீர்மானங்களை பதிவிடுறதுக்கான முக்கிய வழிகாட்டுதல்களும் கொடுத்துருக்காங்க. எப்படி வருகை பதிவு பண்ணணும், எப்படி தீர்மானங்களை உள்ளிடணும் அப்படின்னு சொல்லி. தீர்மானங்கள் நிறைய பதிவு செய்கிறப்ப என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பள்ளி மேலாண்மை குழு கூட்ட நிகழ்வுகள் அட்டவணை கொடுத்துருக்காங்க. மாதிரி வழிகாட்டு நெறிமுறைகள், இதில் வந்து எந்த டைமில் என்ன நடக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக கொடுத்துருக்காங்க. மூணு டு மூணு பத்து பள்ளி வளாகத்தை பார்வையிடுறது ஒரு பத்து நிமிஷம். மூணு பத்து டு மூணு பதினஞ்சு ஊக்கமூட்டும் காணொலிகள் வந்து திரையிட்டிருப்பாங்க ஸ்கூலில். அப்புறம் மூணு பதினஞ்சு டு மூணு இருபது வருகை பதிவு ஒரு அஞ்சு நிமிஷம்.
டென்செட் பெற்றோர் ஆப்பில் தான் வந்து இதை போடணும். அப்புறம் மூணு இருபது டு நாலு மணி வரைக்கும் வரவேற்பு, திட்டமிடுதலுக்கான கருப்பொருள்களை பற்றி பேச வேண்டிய நேரம் ஒரு நாற்பது நிமிஷம். அதுக்கப்புறம் நாலு டு நாலு இருபத்தி அஞ்சு கூட்டப்பொருள், அந்த மீட்டிங் அஜெண்டா மீதான விவாதம், தீர்மானங்களை செயலி மற்றும் பதிவேட்டில் பதிவு செய்தல் மற்றும் உறுப்பினர்களுடைய கையெழுத்தை வாங்குறதுக்கான நேரம். நாலு இருபத்தஞ்சு டு நாலு முப்பது கூட்டத்தை நிறைவு செய்யணும். தலைவர் இல்லை தலைமை ஆசிரியர் கூட்டத்தில் பங்கேற்ற அனைத்து உறுப்பினர்களுக்கும் நன்றி சொல்லி இந்த கூட்டத்தை வந்து நிறைவு செய்யணும். இதுதான் வந்து வர இருபத்தி அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற இருக்கக்கூடிய பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தினுடைய வழிகாட்டு நெறிமுறைகள். ஸோ இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நீங்கள் பள்ளி மேலாண்மை குழுவில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் இதில் போயிட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா இந்த ஒரு இடத்துல தான் நம்ம பள்ளிக்காக மாணவர்களுக்காக என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நம்ம வைக்க முடியும். தீர்மானமாக அதை நிறைவேற்றினா தான் அதை வந்து செயல்பாட்டுக்கு அவங்க கொண்டு வருவாங்க. அதனால் இதை மிஸ் பண்ணாமல் எல்லோரும் கலந்துக்கோங்க. Thank you.